இளந்தமிழ், நான் கொஞ்சம் அதிகமாக இந்த நிகழ்வுகளை கொடுத்துட்டேன். ஏன்னா எங்கள் பக்கத்து மாவட்டம் தொடர்ந்து 4 நாட்களாக நான் பார்த்ததை நீங்கள் உங்கள் பார்வையில் அம்மாவுடைய இந்த சசிகலா அம்மாவுடைய இந்த பயணம் நான் சொன்னதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மேற்கொண்ட இந்த அம்மா வழியில் மக்கள் பயணம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மாறாத பற்றும், அதனுடைய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீதும், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீதும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய அந்த பண்பை கொண்ட அத்தனை தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தையும், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பையும், ஒட்டுமொத்த அரசியல் களத்திலேயும் ஒரு அனல் பறக்கக்கூடிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சம். நான் ஏன் இப்படி குறிப்பிடுறேன்னு பாத்தீங்கன்னா, அம்மா அவர்கள் சுற்றுப்பயணம் புறப்பட்ட நாள் முதல் நீங்க குறிப்பிட்டீங்க, அனைத்து செய்தி ஊடகங்களிலும் அம்மா அவர்களுடைய இந்த சுற்றுப்பயண செய்தி மிக முக்கியமான இடத்தை பிடித்தது.
கண்டிப்பாக.
பலர் அதை நியாயமாக அதை வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெளியிட்டாலும் அரசாங்கம் ஏற்படுத்தக்கூடிய அந்த அழுத்தங்களுக்கு இடையேயும் அந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டு ஆங்காங்கே பட்டும் படாமல், நான் சொல்றது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பட்டும் படாம ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு செய்தியை கொடுப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள்.
ம் ம் ம்
இந்த பயணத்தினுடைய வெற்றி அல்லது இது ஏற்படுத்தக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இந்த அம்மா அவர்களுடைய இந்த மக்கள் பயணம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அல்லது ஏற்படுத்த இருக்கிற அந்த விளைவு என்பது எவ்வளவு வீச்சார்ந்த ஒரு விளைவு என்பதை அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையிலும், நடுநிலையாளர்கள் என்ற போர்வையிலும், ஏன் மூத்த பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையிலும் சமூக ஊடகங்களிலே பேசக்கூடிய, குறிப்பா சமூக ஊடகங்கள்னா யூடியூப் இன்டர்வியூ, அது ஒரு கலாச்சாரமாக உருவாக்கி இருக்கிறது.
ம் ம்
ஒரு நபர் இருக்கிற எல்லா யூடியூபுக்கும் போய் உட்கார்ந்து பேசுறார். அந்த அவ்வளவு எனர்ஜி அவர்களுக்கு எங்கே இருந்து வருகிறது என்று தெரியவில்லை.
ம்
உட்கார்ந்து கொண்டு அரசாங்கத்துக்கு, அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடாது, திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய அந்த வேலையை முழு மூச்சாக செய்கிறார்கள். பாவம், அவங்களுக்கு கை வலிக்கும். ஜால்ரா அடிச்சு எதிர்த்து உட்கார்ந்து அந்த நேர்காணலை எடுக்கக்கூடிய நெறியாளருக்கு காது சவ்வு கிழிஞ்சிரும்.
ம்
அந்த அளவுக்கு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய, சொம்படிக்க, மிகவும் கடுமையான வார்த்தைகளை நான் பயன்படுத்துறேன்.
ம் ம் ம்
ஒரு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக, ஒரு தலைமை பண்பு மிக்க ஒரு முக்கியமான அரசியல் தலைவராக தமிழ்நாட்டிலே உருவெடுத்தவர்.
ம்
என்னென்னவெல்லாம் சொல்லி இந்த சுற்றுப்பயணத்தை அவர்கள் குறைத்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்கள் அவர்கள் ஒரு பொருட்டல்ல என்று நினைத்து பேசக்கூடியவர்கள் ஏன் இந்த கடந்த 4-5 நாட்களாக வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு யூடியூப்ல உட்கார்ந்து கொண்டு அலறிக் கொண்டிருக்கிறீர்கள்? தொண்டை கட்டி போகலையா உங்களுக்கு? ஏன் இந்த அலறல்?
Very good.
அம்மா அவர்கள் யாரையாவது விமர்சிச்சிருக்கிறாங்களா? நேற்று கூட பார்த்தோம், எந்த அளவுக்கு மோசமான விமர்சனங்களை ஏற்கனவே பயன்படுத்திய அதே மாதிரியான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி சிலர் பேசக்கூடியதை பார்க்கிறோம். நாங்கள் ஒரு ஆளுமை மிக்க, பொறுமை மிக்க, தலைமை பண்பு மிக்க இதய தெய்வம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு பழகி பாடம் பயின்றவர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நிழலாக இருந்து அவர் அடியொற்றி பயணிக்கக்கூடியவர்கள், கட்சி நிர்வாகம் இருந்தாலும் ஆட்சி நிர்வாகமாக இருந்தாலும் ஒரு 30-32 ஆண்டு காலம் அம்மா அவர்களோடு இருந்து சர்வ வித்தைகளையும் கற்றுக்கொண்டு மிக அமைதியாக இருந்து இந்த கட்சியும் ஆட்சியும் எங்கே தடம் புரண்டு விடுமோ என்கின்ற ஒரு சலசலப்பு வந்த பொழுது நான் தலை கொடுக்கிறேன் என்று சொல்லி வந்து அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் அதனால் கட்சிக்கு ஏற்பட்ட இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை நமக்கு தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் மிக மோசமா பேசுறாங்க. நான் ரொம்ப கட்டுப்பாட்டோட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அணுக்க தொண்டராக இருக்கின்ற காரணத்தினால நான் எந்த சங்கடத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக மிகுந்த கட்டுப்பாடு கண்ணியத்தோடு வார்த்தைகளை அளந்து அறிவோடு பேசுகிறேன். யாரையும் நம்ம விமர்சிக்க போவதில்லை. காரணம், ஒரு தலைவர் என்று சொன்னால் அவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பின்புலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் அனைவருக்குமான தலைவராக உருவெடுப்பது, அதற்கான அணுகுமுறையை கையாளுவதுதான் ஒரு தலைமை பண்புக்கு அழகு.
நிச்சயமா நிச்சயமா.
நீ வேண்டாம், அவர் வேண்டாம், இவர் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு தனி குடித்தனம் போய் அல்லது எங்கேயாவது இந்த வேலைக்கு வரக்கூடியவர்கள் வெளியூர்களிலிருந்து வந்து சென்னை போன்ற இடங்களிலே தனியாக அறை எடுத்து தங்குவதை போல ஒரு பேச்சுலர் மேன்ஷன்ல போய் தங்கக்கூடிய அளவிற்கு சிலருடைய போக்கு போகுது.
கண்டிப்பாக
நான் மிகுந்த உணர்ச்சி வயப்பட்டு இந்த மாதிரி, ஏன்னா அம்மா அவர்களை பற்றி சிலர் பேசுவதை என்னால் சகிக்க முடியவில்லை.
கண்டிப்பா. Right right.
இந்த அளவிற்கு நீ வேண்டாம், நீ வேண்டாம், அவர் வேண்டாம், இவர் வேண்டாம் என்று செல்லக்கூடியவர்கள் நாளைக்கு மக்களையும் இதே பார்வையில் நம்மை பார்ப்பார்களோ என்று மக்கள் நினைத்து விட்டால் இந்த கட்சியினுடைய நிலைமை எதிர்காலத்தில் என்ன ஆவது என்கின்ற கவலையோடுதான் நாம் புரட்சி தலைவி சின்னம்மா அவர்களுடைய அணுக்க தொண்டராக அவரை அடியொற்றி நடக்கக்கூடிய ஒரு அரசியல் செயல்பாட்டாளராக நான் கருத்தை முன்வைக்கிறேன்.
கண்டிப்பா அப்படி நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக. இளந்தமிழ், உங்களுடைய பேச்சில் யதார்த்தத்தை நான் உணர முடிஞ்சது. ஏன்னால் பல ஆயிரக்கணக்கான நிகழ்வுகளை நடத்தியிருக்கின்றேன். ஒருவர் பேசுகின்ற போது அந்த உணர்வுபூர்வமாக செயற்கைத்தனம் இல்லாத ஒரு விஷயத்தை நான் உணர முடிந்தது.
நிச்சயமாக அதற்கான காலங்கள் கனிந்து வருகின்றது. கடவுளின் கருணையும் அதற்காக உண்டு என்றே நான் நம்புகின்றேன்.
அதுதான் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி சின்னம்மா அவர்களை விமர்சனம் செய்கிறவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்துற அளவுக்கு ஒரு தகுதியை உருவாக்கி கொடுத்தவர் அந்த இடத்துல அவர்களை வைத்தவர்களே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அனுசரணையில் தான் என்பதை ஊரறியும் உலகறியும். யாருக்கு என்ன செய்து விட்டார்கள் என்று கேட்கிறாரே, கறந்த பால் மடி புகாது கருவாடு மீனாகாது என்று சொன்னால் சாமானியர்கள் சீழ் பிடித்த சிந்தனை கொண்டவர்கள் நினைத்தால் இந்த நடக்காது. சீரிளம் சிறப்பு தலைமை கொண்ட ஆளுமைகள் புரட்சி தாய் சின்னம்மா போன்றவர்கள் நினைத்தால் கறந்த பால் மடிப்புகும் கருவாடு மீனாகும். இப்படி பேசுகிறவர்களுக்கும் எதிர்காலத்தில் ஒரு வாழ்வு வரும். இதுதான் தலைமை.
நிச்சயமா.
நீங்கள் சுயநலத்திற்காக யாரோ சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், யாரோ ஆதாயம் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த கட்சியை காட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த நிலைமையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கழகம் ஒன்றிணைந்து அரசியல் களமாட வேண்டும். இன்றைக்கு சாமானியர்களுக்கு இது புரிகிறது, அரசியல் சாராத பொதுமக்களுக்கு தெரிகிறது. கட்சியிலே நான் முதலிலே குறிப்பிட்டதை போல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அன்பும் பாசமும் வைத்திருக்கக்கூடியவர்கள், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீது மாறாத பற்று கொண்டிருப்பவர்கள், இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று உண்மையாக நினைக்கக்கூடிய தொண்டர்களும் பொதுமக்களும் சாமானியர்களும் அனைவரும் நடுநிலையாளர்களும் நினைக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கொலைவெறி ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கையாலாகாத விளம்பர திமுக ஆட்சி முடிவு கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைய வேண்டும் என்று அதைத்தான் இதய தெய்வம் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சொல்றாங்க. கழகம் ஒன்றுபட வேண்டும், அப்போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அது பாதுகாப்பானது. எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தோடு முரண்பட்ட சித்தாந்த ரீதியிலான முரண்பாடுகள் நீங்கள் தேர்தல் சமயத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆட்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலே எந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் அவர்களோடு அனுசரணையாக இருந்து தமிழ்நாட்டின் உரிமைகளை, தமிழ்நாட்டிற்கு பெறப்பட வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய திட்டங்களை கொண்டு வருவதுதான் ஒரு சாதுரியமான அரசியல் தலைமையின் அழகு. இதை தட்டி கேட்பதற்கு இன்றைக்கு சரியான வலிமையான குரல்கள் தமிழ்நாட்டிலிருந்து இல்லை என்பதனால் தான் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்கிறார்களே, வேற எதுவும் இல்லை. இப்ப தனிநபர்கள் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதனால் நான் கூட கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். இந்த மாதிரி ஒரு உன்னதமான தியாக உணர்வு கொண்ட மிகவும் பொறுமையான ஒரு தலைமையை நாம் கொண்டிருக்கிறோம். ஒரு அரசியல் தலைமையை தமிழ்நாட்டிலே அசைக்க முடியாத ஆளுமையாக இருந்தவர் ஒரு இயக்கத்தை இந்திய திருநாட்டின் மூன்றாம் பெரிய கட்சியாக ஒரு மாநிலத்திலிருந்து வளர்த்தெடுத்து கொண்டு வந்து இந்திய நாட்டின் அரசியலை தீர்மானிக்கக்கூடியவர் தெற்கு திசையில இருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா பிரச்சனைகளிலும் உறுதுணையாக இருந்து அம்மாவுக்கு அதிகமான தொல்லை கொடுக்காமல் சீராக கட்சி நிர்வாகமும் ஆட்சி நிர்வாகமும் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உறுதுணையாக இருந்து மிகப்பெரிய ஒரு தூணாக சக்தியாக இருந்தவர்.
கண்டிப்பாக
இந்த இயக்கத்தையும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனையும் பாதுகாக்கக்கூடிய ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையையும் தியாகம் செய்து இன்றைக்கு இந்த தகுதியில இன்றைக்கு நிற்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன சொல்லுகிறார்?
நிச்சயமா
ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லுகிறார், ஒன்றிணைய வேண்டும், இந்த மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழ்நாட்டிலே வலிமையாக 30 ஆண்டு காலம் இந்த மாநிலத்திலே ஆண்ட அந்த கட்சி உருக்குலைந்து போகக்கூடாது, மீண்டும் நல்ல நிலைக்கு வர வேண்டும், தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த குரலை வைக்கிறார்கள்.
நிச்சயமா.
இது வேற எந்த சிந்தனையும் கிடையாது என்பதை இந்த பயணம் நமக்கு சொல்லி இருக்கிறது.
நன்றி.
இதை குறுக்கு புத்தி படைத்தவர்கள் விமர்சிக்கிறார்களே தவிர பொதுமக்களும் கழகத்தின் மீது உண்மையாக பற்று வைத்திருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் வருகையை, அவர் கையிலே அதிகாரம் வருவதை பார்ப்பதற்காக மிகுந்த ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய நிறைவான கருத்து.
கண்டிப்பாக நிச்சயமாக. நன்றி. நன்றி திரு இளந்தமிழ். அதற்கான காலங்கள் கழிந்து வருவதாகவே தமிழகம் பொது ஊடக ஆர்வலர்களிடமிருந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அது உண்மையும் கூட. இயற்கை சில விடயங்களை முடிவு செய்தே வைத்திருக்கும். அதற்கான காலம் மிகச் சிறப்பாக தெரிவது நாம் எதிர்பார்த்தே காத்திருக்கிறோம்.